எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மீட்பும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்துல மறுபடியும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நாளில் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிற சின்ன வேத வார்த்தை பார்த்தீங்க அப்படின்னா, 22வது சங்கீதம் 24வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் வந்து உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவன் மறைக்காமலும் தம்மை நோக்கி கூப்பிடுகையில் அவனை கேட்டறினாருங்கிற ஒரு வசனம். ரொம்ப அருமையான வசனம். இந்த உலகம் வந்து வெறுக்கலாம், உலகத்தினுடைய சொந்தங்கள் வந்து நம்முடைய உபத்திரவத்தை கண்டு ஒரு நல்ல நிலைமையில இருந்து சரிஞ்ச உடனே நம்மளை ஒரு வித்தியாசமான பார்வையில பார்ப்பாங்க. நல்ல ஒரு வேலையில இருந்து அந்த வேலையை இழந்த உடனே ஒரு வித்தியாசமான பார்வையில பார்ப்பாங்க. நீங்கள் இருக்கிற நிலைமையில இருந்து நீங்கள் சருகின உடனே இந்த உலகம் உங்களை வித்தியாசமா பார்க்கும். ஏன்னா உலகத்தினுடைய பார்வை அப்படி. ஆனா கர்த்தர் ஒருபோதும் உங்களுடைய உபத்திரவத்தை வந்து அருவருத்து பார்க்கவே மாட்டார். உங்களுடைய உபத்திரவத்தை வந்து அவர் வந்து அற்பமா எண்ணவே மாட்டார். நீங்க உபத்திரவப்படுகிற நேரத்துல எவ்வளவு விரும்பின சொந்தமா இருந்தாலும் சரி, எவ்வளவு உருகி உருகி உங்களை நேசித்தவங்க, நீங்க உருகி உருகி நேசித்தவங்களா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்க அவங்களோட முகத்தை உங்களுக்காண்டி மறைப்பாங்க. ஆனா கர்த்தர் சொல்ற தேவஜனமே, ஒருபோதும் அவருடைய முகத்தை உங்களுக்காக மறைக்கவே மாட்டார். நீங்க நோக்கி கூப்பிடும் போது, ஏசையா என் குடும்பத்தை பாருங்க, என் பிள்ளைய பாருங்க, என் மகனை பாருங்க, என் மகனை பாருங்க, என்னுடைய கணவரோட தொழிலை பாருங்கன்னு சொல்லிட்டு நீங்க உபத்திரவம் எங்களுக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலை, ஒரு ஒரு கஷ்டமான நேரம்னு சொல்லிட்டு நீங்க அந்த நேரத்துல வந்து நீங்க துடிக்கும் போது உங்களுக்காக கேட்டருள கர்த்தர் கட்டாயமாக வருவார். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 29வது அதிகாரத்துல 31வது வசனத்தை பாத்தீங்கன்னா, லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டார். ஆமா, விரும்பினது ராகேல, கெட்டி வச்சது லேயால. யாக்கோபுக்கு விரும்பினது ராகேல, கெட்டி வச்சது லேயால. வச்சதுனால இவளை அவன் பெருசா ஒண்ணும் விரும்பல. ஆனா லேயாள் வந்து யாக்கோப ரொம்ப விரும்பினான். கர்த்தரோ லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கண்டு ராகேலை வெறுத்து லேயாளை நேசிச்சார் அவர். நான் சொல்றேன் தேவஜனமே, உங்களை அற்பமா நினைக்கிறாங்களா? யாருமே உங்களை நேசிக்க ஆள் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? காம்ப்ளெக்ஸ் உங்களுக்குள்ள இருக்குதா? மன அழுத்தம் உங்களுக்குள்ள இருக்குதா? ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், நம்புங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுடைய கண்ணீரை துடைக்க வல்லவரா இருக்கிறார். அவர் உங்களை நோக்கி பார்க்க வல்லவரா இருக்கிறார். உலகம் வெறுக்கலாம், கர்த்தர் ஒருபோதும் வெறுக்க மாட்டார். அவர் உங்களை அற்பமாய் நினைப்பதே இல்லை. உங்களுடைய நிலையிலிருந்து உங்களை எழுந்து ஓட பண்ணுகிறவர் கர்த்தர். உங்களுடைய நிலையிலிருந்து உங்களை எழுந்திருக்க பண்ணுகிறவர் கர்த்தர். உங்க ஜெயம் எப்படி வரும், ஆசீர்வாதம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி நெருக்கத்துல இருந்தாலும் அந்த நெருக்கத்திலிருந்து உங்களை விடுவிச்சு விசாலத்துல கொண்டு போய் உங்களை வைக்கிறவர் கர்த்தர். கட்டாயமாக கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். அவரை நம்புங்க, அவரை நாடுங்க, அவரை விரும்புங்க. அவர் உங்கள் மீது பற்றுதலாய் இருக்கிறார். அவர் உங்களை தேடுகிறார். அவர் உங்களை ஒருபோதும் வெறுப்பதே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.